பிதா சுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க என்றே வார்த்தை ஆண்டவர் மீடு நம்பிக்கை வைத்தானே அவர் மீட்கட்டும் தாம் அன்பு கொண்ட அவர் விடுவிக்கட்டும் He trusted and rolled himself on the Lord that he would deliver him. Let him deliver him, seeing that he delights in him. திருப்பாடல்கள் Adhigaram 22, verse 7. எவ்வளவு பெரிய ஆசிர்வாதத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்துள்ளார் என்பதை நம்முடைய சத்துருக்களின் வாயின் வழியாகவே நாம் கேட்டு தெரிந்து கொள்கிறோம் நீங்கள் சோதனையில் தத்தளித்து துன்பத்தில் நிற்கும் பொழுது நாம் படும் வேதனைகளில் நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது நிலையாக உறுதியாக இருக்க வேண்டும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை இந்த துன்பத்திலிருந்து நம்மை மீட்பார் விடுவிப்பார் உடவுவார் என்ற விசுவாசம் நம்மில் அசையாமல் உறுதியாக இருக்க வேண்டும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்ம வைத்த அன்பு உண்மையானது அந்த அன்பு நம்மை தேடி வந்து நம்மை துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கும் தளராத விசுவாசத்துடன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக நிலைத்து நின்று வாழ்ந்து நம் சத்துருக்களின் முன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உடவினாலே வளமாக வாழ்ந்து காட்டுவோம் இயேசுவுக்கே புகழ் மரியே வாழ்க ஆமேன் குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மூடுதே, அந்த அலை மீது ஏசு அசைந்தாடி வரவே, பல கோடி கீதம் உருவாகுதே இரவில் நான் தூங்கும் போது, கண்ணானேசு எனக்காக்கின்றார் கண்மூடீரவள் நான் தூங்கும்போது கண்ணானேசு என்னை காக்கின்றார் உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண்மீடு வாழ வழி செய்கின்றாய் நான் மண்மீடு வாழ வழி செய்கின்றாய் குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்ன மூடுதே, அந்த அலைமீடு ஏசு அசைந்தாடி வரவே, பல கோடி கீதம் அடிவானம் தோன்றும் விடிவெல்லி என்றும் தொடர்கின்ற ஈரவன் முடிவாகுமே அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற ஈரவன் முடிவாகுமே மண்ணில் துடிக்கின்ற ஏழை வடிக்கின்ற கண்ணீர் துடிக்கின்ற இயேசு அரசாகுமே கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோடுதே அலைமீடு இயேசு அசிந்தாடி வரவி பல கோடி கீடம் உருவாகுதே